அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை அத்தியாயம் ஒன்பது பகுதி இரண்டு. ரோஜர்ஸ் சாப்பாட்டு அறை வாசலில் நின்று கொண்டிருந்தார். மூவரும் அவனை நோக்கி கீழிறங்கி வந்து கொண்டிருந்தனர். ரோஜர்ஸ் தாழ்வான குரலில் சொன்னார். மதிய உணவு திருப்திகரமாக இருக்கும் என்று நினைக்கிறேன் sir. Cold ham and cold tongue உள்ளது. நான் சில உருளைக்கிழங்கை வேக வைத்தேன் மற்றும் சீஸ், பிஸ்கெட், டின் செய்யப்பட்ட பழங்கள் உள்ளன. லாம்பர்ட் கூறினார். சரியாக இருக்கிறது. அப்படியானால் உணவுப் பொருட்கள் தேவையான அளவு இருக்கின்றது போலவே. சார், பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள் நிறையவே உள்ளன. நாம் ஒரு தீவில் இருப்பதால் அது அத்தியாவசியமான ஒன்று. கணிசமான காலத்திற்கு நிலப்பரப்பிலிருந்து துண்டிக்கப்படலாம். லாம்பர்ட் தலையசைத்தார். சாப்பாட்டு அறையில் மூன்று பேரை பின்தொடர்ந்தபோது ரோஜர்ஸ் முணுமுணுத்தார். பிராட் நார்க்ரோட் இன்னும் வரவில்லை என்பது எனக்கு கவலை அளிக்கிறது. அது நீங்க சொல்வது போல் துரதிருஷ்டமானதுதான். ஆமாம், லாம்பர்ட் கூறினார். விசேஷமாக துரதிருஷ்டவசமானது. மிஸ் பிராண்ட் அறைக்குள் வந்தாள். அவள் ஒரு நூல் உருண்டையை கீழே தவறவிட்டாள் மற்றும் அதை கவனமாக சுற்றி கொண்டிருந்தாள். அவள் மேஜையில் அமர்ந்தபோது அவள் சொன்னாள், வானிலை மாறுகிறது. காற்று மிகவும் வலுவாக உள்ளது மற்றும் கடலில் அலைகள் அதிகமாக உள்ளது. திரு ஜஸ்டிஸ் பார்க்ரேவ் உள்ளே வந்தார். அவர் மெதுவாக நடந்தார். அவர் தனது புதர் புருவங்களுக்கு அடியில் இருந்து மற்றவர்களை விரைவாக பார்த்தார். அவர் சொன்னார், உங்களுக்கு சுறுசுறுப்பான காலை பொழுதாகவே இருந்தது போலவே. அவன் குரலில் மெல்லிய தீய இன்பம் இருந்தது. வேரே கிளார்தான் அவசரமாக உள்ளே நுழைந்தாள். அவளுக்கு கொஞ்சம் மூச்சு வாங்கியது. அவள் வேகமாக சொன்னாள், நீங்கள் எனக்காக காத்திருக்கவில்லை என்று நம்புகிறேன். நான் வருவதற்கு நேரமாகிவிட்டதா? எம்லி பிராண்ட் கூறினார், நீங்கள் கடைசி இல்லை. ஜெனரல் இன்னும் வரவில்லை. மேஜையை சுற்றி அமர்ந்தனர். ரோஜர்ஸ் மிஸ் பிராண்டிடம் கேட்டார், நீங்கள் தொடங்குகிறீர்களா மேடம், அல்லது நீங்களும் காத்திருக்கிறீர்களா? வேரா கூறினார், ஜெனரல் மார்க்ரெட் கடலுக்கு அருகில் அமர்ந்திருக்கிறார். நான் அவரை எதிர்பார்க்கவில்லை. எப்படியும் அங்கே உணவு மணியும் சத்தமும் கேட்காது. அவள் தயங்கினாள். அவர் சற்று தெளிவற்று தென்பட்டார். ரோஜர்ஸ் விரைவாக கூறினார், நான் சென்று அவருக்கு மதிய உணவு தயாராக உள்ளது என்று தெரிவிக்கிறேன். டாக்டர் ஆம்ஸ்ட்ராங், நான் போகிறேன் என்று அவர் கூறினார். நீங்கள் அனைவரும் உதவு மதிய உணவை தொடங்குங்கள். அறையை விட்டு வெளியேறினார். அவருக்கு பின்னால் ரோஜர்ஸின் உணவு பரிமாறும் குரல் கேட்டது.
பகுதி மூன்று. உணவு மேஜையை சுற்றி அமர்ந்திருந்த ஐந்து பேரும் உரையாடுவது கொஞ்சம் கடினமாக இருந்தது. வெளியில் திடீரென பலத்த காற்று வந்து போனது. வேரா கொஞ்சம் நடுங்கி சொன்னாள், ஒரு புயல் வருகிறது. புளோரும் அந்த உரையாடலில் பங்காற்றினார். நான் பிளைமூத்திலிருந்து ரயிலில் வரும்போது ஒரு வயசான சக பயணி இருந்தார். அவர் புயல் வரும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர்களின் வானிலை அறிவு மிக அற்புதம். ரோஜர்ஸ் மேஜையை சுற்றியிருந்த உணவுத் தட்டுகளை சேகரித்தார். திடீரென்று கைகளில் வைத்திருந்த தட்டுகளுடன் அவர் ஸ்தம்பித்து நின்றார். பயந்த குரலில் அவன் சொன்னான், யாரோ ஓடி வருகிறார்கள். அவர்கள் அனைவரும் அதை கேட்டனர். அந்த நிமிடத்தில் அவர்களுக்கு தெரிந்தது யாரும் சொல்லாமலேயே விளங்கியது. அனைவரும் ஒரே சமயத்தில் ஒன்றாக எழுந்தினர். கதவை நோக்கி பார்த்தனர். டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் தோன்றினார். அவருக்கு வேகமாக மூச்சு வாங்கியது. அவர் சொன்னார், ஜெனரல் மார்க்ரேட் இறந்துட்டாரா? வேராவிடமிருந்து வார்த்தை வெடித்து சிதறியது. ஆம்ஸ்ட்ராங் கூறினார், ஆம், அவர் இறந்துட்டார். ஒரு இடைநிறுத்தம் இருந்தது. ஒரு நீண்ட இடைநிறுத்தம். ஏழு பேர் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சொல்ல வார்த்தைகள் இல்லை. பகுதி நான்கு. ஜெனரல் மார்க்ரேட் உடல் உள்ளே கொண்டு வந்ததும் புயல் மழை அடிக்கத் தொடங்கியது. மற்றவர்கள் ஹாலில் நின்று கொண்டிருந்தனர். மழை பெய்ததால் திடீரென இரைச்சல் சத்தம் கேட்டது. புளோரும் ஆம்ஸ்ட்ராங்கும் உடலை சுமந்து கொண்டு படிக்கட்டுகளை கடந்தபோது வேரே கிளார்தான் திடீரென்று திரும்பி வெறிச்சோடிய சாப்பாட்டு அறைக்குள் சென்றார். அந்த அறை அவர்கள் விட்டு சென்றபடியே இருந்தது. ஸ்வீட் கோர்ஸ் தயாராக இருந்தது. வேரா மேஜை அருகே சென்றாள். ஓரிரு நிமிடங்கள் அங்கேயே இருந்தாள். ரோஜர்ஸ் மெதுவாக அறைக்குள் வந்தான். அவளை பார்த்ததும் ஆரம்பித்தான். அப்போது அவன் கண்கள் கேள்வி கேட்டன. அவன் சொன்னான், ஓ மிஸ், நான் நான் பார்க்க வந்தேன். தன்னையே ஆச்சரியப்படுத்திய உரத்த கடுமையான குரலில் வேறே சொன்னாள், நீ சொல்வது மிகவும் சரி ரோஜர்ஸ். நீங்களே பாருங்கள், ஏழு மட்டுமே உள்ளன. பகுதி ஐந்து. ஜெனரல் மார்க்ரேட் அவரது படுக்கையில் கிடத்தப்பட்டார். கடைசியாக பரிசோதனை செய்துவிட்டு ஆம்ஸ்ட்ராங் அறையை விட்டு வெளியேறினார். கீழே மற்றவர்கள் ஹாலில் கூடியிருப்பதை கண்டார். மிஸ் பிராண்ட் நூல் பின்னிக் கொண்டிருந்தார். வேரே கிளாத்தன் ஜன்னலுக்கு வெளியே சினுங்கும் மழையை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார். புளோர் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தார். லாம்பர்ட் ஓய்வின்றி எழுந்து நடந்து கொண்டிருந்தார். கீழ் அறையின் கடைசியில் திரு ஜஸ்டிஸ் வார்கிரேவ் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்தார்.
அவர் கண்கள் பாதி மூடியிருந்தன. டாக்டர் அறைக்குள் வந்ததும் திறந்தன. தெளிவாக ஊடுருவும் குரலில் சொன்னார். சரி டாக்டர். ஆம்ஸ்ட்ராங் மிகவும் வெளிரி நிறமாக இருந்தார். அவர் சொன்னார், இதய செயலிழப்பு அல்லது அது போன்ற எதுவும் இல்லை. மார்க்ரெட் பின்தலையில் கனமான ஆயுதத்தால் தாக்கப்பட்டார். ஒரு சிறிய முணுமுணுப்பு எழுந்தது. ஆனால் நீதிபதியின் தெளிவான குரல் மீண்டும் ஒரு முறை உயர்த்தப்பட்டது. உண்மையான ஆயுதத்தை நீங்கள் கண்டுபிடித்தீர்களா? இல்லை. இருப்பினும் உங்கள் உண்மைகளில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா? நான் உறுதியாக இருக்கிறேன். திரு நீதிபதி வார்கிரேவ் அமைதியாக கூறினார், நாம் எல்லோரும் என்ன இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பது புரிகிறது. இன்று காலை வார்கிரேவ் மொட்டை மாடியில் தனது நாற்காலியில் அமர்ந்திருந்தார். எந்த ஒரு வெளிப்படையான நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை. தொண்டையை கனைத்து கொண்டு மீண்டும் ஒரு முறை பேசினார். இன்று காலை நண்பர்களே, நான் மொட்டை மாடியில் அமர்ந்திருந்த போது உங்கள் செயல்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்தேன். முகம் தெரியாத ஒரு கொலைக்காரனை தீவில் தேடிக்கொண்டிருந்தீர்கள். மிகவும் சரி, பிலிப் லாம்பர்ட் கூறினார். நீதிபதி தொடர்ந்தார். எனக்கு தோன்றிய அதே முடிவுக்கு நீங்களும் சந்தேகத்திற்கிடமின்றி வந்திருக்கிறீர்கள். அதாவது அந்தோனி மார்ஸ்டன் மற்றும் திருமதி ரோஜர்ஸ் ஆகியோரின் மரணங்கள் இரண்டும் தற்செயலானவை அல்லது தற்கொலைகள் அல்ல. சந்தேகமில்லாமல் நீங்களும் ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைந்தீர்கள். இந்த தீவில் எங்களை கவர்ந்திழுப்பதில் திரு ஓவனின் நோக்கம் பற்றிய முடிவு. புளோர் கரகரப்பாக கூறினார். அவன் ஒரு பைத்தியக்காரன், ஒரு முட்டாள். நீதிபதி இருமினார். அது கிட்டத்தட்ட சரிதான். ஆனால் இப்பொழுது நமது முக்கிய நோக்கம் நாம் உயிரை காப்பாற்றிக் கொள்வது. ஆம்ஸ்ட்ராங் நடுங்கும் குரலில் கூறினார். தீவில் யாரும் இல்லை. நான் உங்களுக்கு சொல்கிறேன், யாரும் இல்லை. நீதிபதி அவரது தாடையை தடவினார். அவர் மெதுவாக கூறினார், நீங்கள் சொல்லும் பொருளில் இல்லை. நான் இந்த முடிவுக்கு ஆரம்பத்திலே வந்துவிட்டேன். உங்கள் தேடல் பலனளிக்காது என்று சொல்லியிருக்கலாம். ஆயினும் கூட திரு ஓவன் தீவில் இருக்கிறார். நிச்சயமாக. அவரது திட்டத்தை செயல்படுத்த ஒரே ஒரு வழிதான் உள்ளது. திரு ஓவன் ஒரே ஒரு வழியாக மட்டுமே இத்தீவுக்கு வந்து இருக்க முடியும். இது முற்றிலும் தெளிவாக உள்ளது. திரு ஓவன் நம்மில் ஒருவர்.